அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, uncertain life. வாழ்க்கை என்பது வந்து எதிர்பாராத ஒரு சம்பவம், எதிர்பாராத ஒரு விபத்துனால எந்த மாதிரியாக கூட வாழ்க்கை நம்மளை வந்து புரட்டி போடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு தலைப்பை வச்சு தான் இந்த ஒரு பதிவை பண்ண போறேன். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா முதல் முறையாக பார்க்குறீங்க, மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு லைக் பண்ண சொல்லுங்க, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு நேரடியாக இந்த பதிவுக்கு நம்ம போகலாம். இன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிருக்கு, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏன்னா ஃபியூச்சர்ல கூட நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியா அந்த நிகழ்வு வந்து யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா kurnool ல வந்து ஒரு bus tragedy ஆச்சு. அதை விட கொஞ்சம் நாட்கள் பின்னாடி நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா jaisalmer ராஜஸ்தான்ல கூட ஒரு bus tragedy நடந்துச்சு. இன்னும் கொஞ்சம் சில மாதங்கள் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா Ahmedabad ஒரு ஃபிளைட் tragedy ஆச்சு. நிறைய உயிரிழப்புகள் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு ஒரு கோரமான ஒரு சம்பவம், ஒரு கோரமான ஒரு துயரமான ஒரு நிகழ்வா இருக்கு. யார் யாரெல்லாம் இந்த ஒரு துயர்வா கோரமான நிகழ்வு துயர்வா சம்பவத்துல வந்து யார் யாரெல்லாம் உயிரிழந்திருக்காங்களோ அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடைய நான் வந்து வேண்டிக்கிறேன், ப்ரே பண்றேன். ஆனா அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, இதுல இறந்து போனவங்க வெறும் இந்த மாதிரியான tragedy வந்து எக்கச்சக்கமா நம்மளுக்கு கிடைக்கும். அன்றாட நம்ம வந்து பேப்பர்ல வந்து நம்ம புரட்டி போட்டா பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரியான நிகழ்வுகள் நம்மளால பார்க்க முடிகிறது. நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்குது. இப்போ சமீபமா கூட இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, புயல் வந்து வந்திருக்கு ஜமைக்கால அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேரிடர், இயற்கை பேரிடர் இடர்வாகும். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா accidents ஆகும், ஒரு விபத்து நடக்கும், இல்லைன்னா எதிர்பாராத விட விதமாக உடல்நிலை குறைவால நம்மளுடைய நெருங்கியவங்கள் வந்து தவறி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஸோ நம்மளுடைய குடும்பத்துல ஆகட்டும், இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்ல வந்து இறந்து போனவங்களுடைய குடும்பமாகட்டும், அவங்க வாழ்க்கையில வந்து ஈடு கொடுக்காத அளவுக்கான ஒரு துக்கம் வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம், காலம் அப்படின்னு சொல்றோம், டைம்னு சொல்றோம் இல்லையா? இந்த டைம் வந்து அப்படியே சில சமயங்கள்ல என்ன ஆயிரும், அது அப்படியே வந்து டேக் ஓவர் ஆயிடும். இந்த நிகழ்வுகள் வந்து பொதுமக்கள் மனதில இருந்து வெளியே வந்துடும். புது நிகழ்வுகள் வந்துச்சுன்னா அதை பத்தியே பின்னோக்கி போகுன்ற ஒரு விஷயம். ஆனா யார் யாரெல்லாம் யார் யாருடைய குடும்பத்துல வந்து என்னென்ன மாதிரியான லாஸ் ஆயிருக்கும், ஃபேமிலி லாஸ் ஆயிருக்கும், அவங்களுக்கு வந்து அந்த டைம் வந்து அப்படியே பிளாங்கா நின்றுடும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஈடு கொடுக்க முடியாத ஒரு துக்கம். வெறும் அந்த ஒரு மனிதர் இறப்பு மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது. பொருளாதார ரீதியாக கூட ஒரு மிகப்பெரிய பேரு பேரிடர்வுன்னு நம்ம சொல்லலாம், ஒரு மரணம் அப்படின்றது, சாவு அப்படின்றது. ஏன்னா கடன் பண்ணியிருப்பாங்க, வீட்டு கடன் ஆகட்டும், CreditCard கடன் ஆகட்டும், வெஹிக்கல் loan ஆகட்டும், personal loan ஆகட்டும், business loan ஆகட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் வட்டி கட்டணும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த தனிப்பட்ட நபர் தான் வந்து உழைக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலிக்கு வரக்கூடிய ஆதாயம் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோமோ, ஒரு இன்கம் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம், வருமானம் அப்படின்னு என்ன சொல்றோமோ, அந்த வருமானமே இல்லாத ஒரு தன்மைக்கு போய் அந்த குடும்பம் வந்து நிற்கும். எவ்வளவு மிக ஒரு சோகமான ஒரு துயரமான ஒரு நிகழ்வா இருக்குதுன்னு பாருங்க. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் இறந்திருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கு. அதே போல அரசாங்கம் வந்து சில பல இடங்கள்ல சில பல பேரிடர்கள்ல வந்து அவங்க வந்து நிவாரண நிதின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா அந்த நிவாரண நிதின்றது வந்து அவங்களுடைய ஆயுள் முழுவதுக்கும் அந்த குடும்பம் வந்து அதை இயங்கிட்டு போறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா பத்தாதுன்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது புத்திசாலித்தனமா யாராரு இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுல நிறைய பேர் வந்து இதுல பாத்தீங்கன்னா கணவன் இறந்திருக்கிறவங்க இருக்கலாம், மனைவி இறந்துக்கிறவங்க இருக்கலாம், மாமனாரு, மாமியாரு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா தங்கை, அண்ணன், அக்கா, பையன், பொண்ணு, இந்த மாதிரி இந்த பேரிடர்ல வந்து பேர பெரிய நிகழ்வுகள்ல இந்த மாதிரியான ஒரு தீவிரமான ஒரு சம்பவங்கள்ல நிறைய பேர் இப்போ டூரிஸ்டா கூட வந்திருக்கலாம். ஃப்ளைட்ல போயிட்டு அவங்களுடைய சொந்த ஊருக்கு போறதுக்கான ஒரு ஆசையோட மறுபடி திரும்பி போயிட்டு இருக்கிறதுக்கான ஒரு பிளானா இருக்கலாம். அல்லது இங்கே இருக்க நபர்கள் வெளிநாடா போய் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையோட ஏக்கத்தோட அந்த Ahmedabad ஃபிளைட்ல போய் உட்காந்துருக்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த jaisalmer ஆகட்டும், பெண்மணிகள் அதுல வந்து நிறைய பேர் அதுல இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய ஆடைகள் எல்லாமே பற்றி எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை வந்து மூடி மறைக்கிறதுக்காக அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மரம் என்ன இருக்கு, அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க ஒளிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஊர் மக்கள் போய் அவங்களுக்கு வந்து துணிமணியை கொடுத்து காப்பாத்தினாங்க அப்படின்ற ஒரு விஷயம். Second degree burn, third degree burn எல்லாம் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பார்த்தோம், நம்ம வந்து நியூஸா கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதனாலதான் இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் என்னன்னா, ஏன் வந்து இந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில திடீர்னு யாருக்கோ இந்த விபத்துல மாட்டியிருக்கிறாங்க, தப்பிச்சு பொழைச்சிட்டு வந்துட்டாங்க, எந்த விதமான அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான எந்த விதமான பாதிப்பும் இல்லை, ஆனாலும் அங்கங்க சின்ன சின்ன காயங்கள் ஏதாவது ஆச்சுன்னா கூட ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆயிருக்காங்கனாலும் கூட அவங்களுக்கு வந்து insurance இருந்துச்சு, காப்பீடு இருந்துச்சு அப்படின்னா, health insurance இருந்துச்சுன்னா கண்டிப்பா உதவி ஆயிருக்கும், உதவி பட்டிருக்கும், அது உதவி இருக்கும் அவங்களுக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸோ அல்லது லைஃப் இன்சூரன்ஸோ ஹோல் லைஃப் இன்சூரன்ஸோ அவங்க வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட இறப்புக்கு பின்னால் அவங்களுடைய குடும்பத்தை வந்து தாக்க பிடிக்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அந்த insurance நம்ம என்ன சொல்றோம், காப்பீடு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடுகோலா இருந்திருக்கும், உண்டுகோலா இருந்திருக்கும், அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு வழிகாட்டியா கூட இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு தவறு அவங்க செய்யறதுனால எதுக்கு நம்ம இன்னைக்கு insurance நாளைக்கு வாங்கிக்கல விடு, அதுல ஒரு பணமும் இல்லை, நம்ம வந்து பலனும் இல்லை, நம்ம பணத்தை கட்டிட்டே போறோம், அதனால என்ன நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படின்ற மாதிரியான நபர்களுக்கு கூட இந்த விபத்துல இறந்து போனவங்க இருக்கலாம். ஆக்சிடென்டல் ரைடர் நம்மளுக்கு எதுக்கு தேவை இருக்கு, accident தான் நம்மளுக்கு ஆகாது, நம்ம தான் கெட்டியா இருக்கோமே அப்படின்னு நினைச்சவங்க கூட இந்த விபத்துல வந்து இறந்து போறதுக்கோ அல்லது டிசேபிளா இருக்கக்கூடிய பிசிக்கலி டிசேபிளா போன சான்சஸ் கூட இருக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நம்மளுக்கு loan இருக்கு, எல்லாமே இருக்கு, பிசினஸ்ல இருக்கு, பிசினஸ்ல லாபம் வருது, அதை வச்சு நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி insurance தேவையில்லை அப்படின்னு சொல்ல நிறைய பிசினஸ் மேன்கள் கூட இதுல இறந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அவங்க பண்ணியிருக்க அந்த business loan கடன் அவங்களுடைய குடும்பத்துக்கு அப்படியே வந்து விழுகும். அந்த குடும்பம் வந்து அது எப்படி மேனேஜ் பண்றாங்க, பசங்க சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க, பொண்டாட்டி அதாவது அவங்களுடைய மனைவி வந்து வேலைக்கு போகாம இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயமும் வந்து நடந்திருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் யோசிக்கும் போது ஏன் வந்து காப்பீடு ரொம்ப அவசியம், ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு health insurance நம்ம வாங்கணும், ஃபேமிலி health ஃப்ளோட்டர் பிளான் எதுக்கு ரொம்ப அவசியமா இருக்கு, எதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுகிறது, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து நம்மளுக்கு நம்ம லைஃப் இன்சூரன்ஸை வாங்கணும் அப்படின்றதுக்கு எல்லாமே ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் இந்த ஒரு நிகழ்வுகளை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே போலவே இது மட்டும் தான், இந்த நிகழ்வு மட்டும் தான் நடந்திருக்குன்னு நான் சொல்ல, இதே மாதிரி இன்னும் நிறைய நிகழ்வுகள் வரப்போற நாட்கள்லையும் வரப்போற வருஷங்கள்லையும் இதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி நிறைய இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பாதிப்புக்கு உள்ளானவங்க கிட்ட போய் நம்ம கேட்டாதான் தெரியும் அவங்களுக்கு வந்து எப்படி வந்து ஒரு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு மனிதனுடைய இறப்புன்றது எவ்வளவு பெரிய பா தாக்கத்தை உண்டாக்குமோ, அதே போலவே அந்த மனிதன் வந்து என்ன அந்த குடும்பத்துக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு கொண்டு கொடுத்துட்டு இருந்த அந்த காசு இல்லாம போனதுனால, வருமானம் இல்லாம போனதுனால கூட அவங்களுடைய பொருளாதார ரீதி வந்து பொருளாதாரமே வந்து பாத்தீங்கன்னா பின்தங்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம், குடும்ப பொருளாதாரம். அதே போலவே இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் வித்து கடனை கட்ட முடியாம, சொத்து வித்தாலும் கூட கடன் கட்ட முடியலன்னு சொல்லி நடுவு இதுக்கு வந்த நிறைய குடும்பங்கள் எல்லாம் இருக்கு. ஸோ அதனால நான் வந்து மறுபடியும் மறுபடியும் ஒரு சின்னதாக ஒரு ரிக்வெஸ்ட் இதில் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, இதுல எனக்கு எந்த பலனும் கிடையாதுங்க. ஆனா கண்டிப்பா நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காப்பீடை வாங்கிக்கோங்க. காப்பீடோட அருமை என்னன்னு இப்போ வர உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு என்ன வேணுமோ ஆகல, நம்ம ஊரை சுற்றி பார்க்குறோம்னு சொல்லி இந்த ஒரு சுச்சுவேஷன்ல போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். உறவினர்கிட்ட போ வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பஸ் கிடைக்கலன்னு வேற ஏதோ பஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட இந்த மாதிரி கனெக்டிங் ஃபிளைட் மூலமா நான் வெளிநாட்டுக்கு போய் ஊர் சுத்தி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தெரியாம இந்த மாதிரி ஃபிளைட்ல போய் சொல்ல முடியாது. நம்மளுடைய தலையெழுத்து எப்படி இருக்கு, விதி எங்க போய் நம்மளுக்கு எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்றத நம்மளால கணிக்க முடியாது. ஆனாலும் மதியால வந்து விதியை வெல்ல முடியும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமா தான் வந்து இந்த காப்பீடை நான் சொல்லுவேன். நம்மளுடைய மதியை பயன்படுத்தி கொண்டு நம்ம வந்து அந்த விதியை கூட நம்ம மாற்ற முடியும். நம்மளுடைய குடும்பத்தாருடைய ஒரு பொருளாதார சூழ்நிலையை வந்து வந்து நம்ம வலு வலுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான காப்பீடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு டிலே பண்ணாதீங்க. லேட் ஆகுதுன்னு சொல்லி, அதாவது ஏஜ் ஆக ஆக நீ கட்டுற ப்ரீமியம் தொகை அதிகமாகிட்டே போகும். அவாய்ட் பண்ணாதீங்க ப்ரீமியம் insurance நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு insurance பற்றின தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னாலும் கூட நீங்கள் என்கிட்ட ஒன் ஆன் ஒன்னா கூட நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். என்னுடைய கான்டாக்ட் வந்து நான் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்கிட்ட. ஸோ தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயம், உங்களை நீங்கள் பாதுகாக்கிக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை, உங்களுடைய குடும்பத்தோடைய ஆரோக்கியத்தை, அதே போல உங்களுடைய ஃபேமிலியோடைய பொருளாதாரத்தை வந்து கட்டுப்படுத்தணும், அதாவது மேம்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக கண்டிப்பாக ஒரு காப்பீடை வந்து இதுக்கேற்ற மாதிரி பிரத்யேகமாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் வந்து நான் சந்திக்கிறேன். ஒரு துயரமான சம்பவம், ஒரு ஆழமான ஒரு சம்பவமாக இருக்கிறதுனால மறுபடியும் யார் யாரெல்லாம் இங்கே உயிரிழந்திருக்காங்களோ, யார் இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள்ல நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம், அன்றாட நியூஸ் பேப்பர்லையும் வந்துட்டு இருக்கு, நிறைய நிகழ்வுகள் வந்துட்டு இருக்கு. ஒரு உயிர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு மனிதனுடைய உயிர். ஸோ அதை வந்து நம்ம கட்டி காப்பாற்றி பொக்கிஷமா வச்சுக்கணும் அப்படின்றது கூட இந்த பதிவில் நான் வந்து சொல்ல பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். மறுபடியும் மீண்டும் சந்திப்போம் இன்னொரு தலைப்பில்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது kfeta Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தீஷ். நன்றி, வணக்கம்.